நம்பிக்கையாளர்களே, ஒரு பெண்ணை அவள் உங்களை விரும்பாது வெறுக்க இறந்தவனுடைய பொருளாக மதித்து அவளை பலவந்தமாக அடைவது உங்களுக்கு ஆகுமானதல்ல. மேலும் பகிரங்கமான ஒரு மானக்கேடான காரியத்தை செய்தாலன்றி. உங்கள் மனைவியாக வந்த பெண்களுக்கு நீங்கள் கொடுத்ததில் சிலவற்றை எடுத்துக் கொள்வதற்காக அவர்களை உங்கள் வீட்டில் நீங்கள் தடுத்தும் வைக்காதீர்கள். மேலும் அவர்களுடன் கண்ணியமான முறையில் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே. ஏனென்றால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் பல நன்மைகளை வைத்திருக்கலாம். ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவளுக்கு பதிலாக மற்றொரு பெண்ணை மணந்து கொள்ள நீங்கள் கருதினால், நீக்கிவிட விரும்பும் அந்த முந்திய மனைவிக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் ஒரு குற்றத்தை சுமத்தி அவளுக்கு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் பறித்துக் கொள்ளலாமா? அதை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம்? உங்களிடமிருந்து அவள் உறுதியான வாக்குறுதியை பலரும் அறிய பெற்று உங்களில் ஒருவர் மற்றொருவருடன் சேர்ந்து கலந்து.